Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
Palanimalai சித்தர்களால் 18 வகை மூலிகை மற்றும் கங்கை நீர் கொண்டு தயாரிக்கப்பட்டது Krea Viboothi சோப்.
இந்தியாவை எதிர்பார்த்து காத்திருந்த அந்த கேள்விக்கான பதில் இப்போ கிடைச்சிருச்சு.
ஆமாம், டெல்லியினுடைய மூன்றாவது பெண் முதல்வராக அதிஷி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார்.
ஆமா ஆமா, அதிசி சிங்கோட பேரை அரவிந்த் கெஜ்ரிவாலே முன்மொழிஞ்சதா அபிஷியல் செய்தியெல்லாம் வருது. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து சமீபத்தில் அவரோட சிஎம் போஸ்டர் ராஜினாமா பண்றதை அறிவிச்சதுக்கு அப்புறம் யார் அடுத்த சிஎம் வர போறாங்க அப்படின்ற கேள்வி எழுந்த சமயத்துல பல்வேறு பெயர்கள் விவாதிக்கப்பட்டது.
ம். ஆமாம். ம்.
அதிசி சிங் ஒரு பக்கம் இருந்தாங்க, கெஜ்ரிவாலோட மனைவி சுனிதா கெஜ்ரிவால் இருந்தாங்க.
ஆமாம்.
இந்த மாதிரி பல்வேறு பெயர்களுக்கிடையே பல்வேறு எதிர்பார்ப்புகளுக்கிடையே இன்னைக்கு வந்து இறுதியான முடிவு வந்திருக்கு.
ம்.
டெல்லியில அதிசி சிங் தான் வந்து புதிய சிஎம்மா வர போறாங்க, அவங்க தான் பதவியேற்றுக்க போறாங்க அப்படின்ற செய்தி வந்திருக்கு.
ஆமாம். ம். ம்.
ஆனா இவங்களும் வந்து ஒரு 4-5 மாசம் தான் சிஎம் இருப்பாங்க இல்லையா? ஏன்னா அடுத்து டெல்லிக்கு தேர்தல் வரப்போகுது, மீண்டும் அரவிந்த் கெஜ்ரிவால் தான் சிஎம்மா போட்டி போட போறாரு அப்படின்ற ஒரு செய்தி இருக்கிற சமயத்துல இவங்க வந்து 4-5 மாசத்துக்கு இருப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரிய வருது.
ஆமாம். ஆமாம். ம். ம். இதில் நீங்கள் சொன்ன மாதிரி அதிக ப்ராபபிலிட்டி, அதிகமான வாய்ப்பு யாருக்கு இருக்குன்னு இப்போ நம்ம இடையில பேசிகிட்டு இருந்தாங்க எல்லாருமே.
ம்.
நேஷனல் மீடியாஸ் என்ன பேசிகிட்டு இருந்தாங்கன்னா, ஒன்று கெஜ்ரிவாலுடைய மனைவிக்கு இந்த வாய்ப்பு வரும், அல்லது அதிஷி, அதாவது டெல்லி அமைச்சரவையில் கிட்டத்தட்ட 14 துறைகள், கல்வி, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட 14, ஆமாம், 14 முக்கிய துறைகளை கவனிச்சிட்டு வர இவங்க தான் அடுத்த முதல்வருக்கு தகுதியான பெண்மணி அப்படிங்கிறதும் பேச்சு எழுந்துச்சு.
ஆமா ஆமா, நிதித்துறை எல்லாமே அவங்க கவனிச்சாங்க. ம். ம். ஆமா,
ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிலுக்குள்ளே இருந்தார், துணை முதல்வராக இருந்த மணிஷ் சிசோடியா ஜெயிலுக்கு போயிட்டாரு.
மணிஷ் சிசோடியா ஜெயிலில் இருந்தார். ஆமா,
இப்படி முக்கிய தலைவர்கள் இல்லாத நிலைமையிலையும் ஆட்சியையும் கட்சியையும் திறம்பட நடத்தினாரு.
நடத்துனாங்க.
இது எந்த விதமான ஒரு சிராய்ப்போ சேதமோ ஒரு சின்ன ஒரு உட்கட்சி பிரச்சனை கூட இல்லாமல் ரொம்ப அருமையாக ஹேண்டில் பண்ணிட்டு போனாரு அப்படிங்கிற ஒரு நல்ல பேர் இவருக்கு கட்சி மத்தியில் இருந்துச்சு.
ம். ம். இங்க இருக்கு. ஆமா. இன்னொரு முக்கியமான விஷயம், சமீபத்தில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி எல்லா மாநிலத்திலையும் அந்த அந்த மாநிலத்தோட சிஎம் வந்து கொடியேற்றுவாங்க.
ம். ஆமாம்.
ஆனால் டெல்லியில வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிலில் இருக்கிறதுனால அவரால் வந்து கொடியேற்ற முடியல.
ம்.
அந்த இடத்துல யாரை வந்து கெஜ்ரிவால் பரிந்துரைப்பார் அப்படின்ற கேள்வி எழுந்தபோது எனக்கு பதிலாக அதிசி சிங்கே கொடியேற்றட்டும் அப்படின்னு கெஜ்ரிவால் வந்து அனுமதி கொடுத்தார்.
ஓ. ம். அவ்வளோ நம்பிக்கை.
ஆனால் அந்த ஆமா, அவ்வளோ அவ்வளோ முக்கியத்துவம் இருந்தது அவருக்கு.
ம்.
ஆனால் இறுதியில வந்து அந்த முடிவை வந்து ஆளுநர் நிராகரிச்சிட்டாரு.
ஆமாம்.
பட் இருந்தாலுமே எந்த அளவிற்கு அதிசி மேல கெஜ்ரிவால் நம்பிக்கையா இருந்தாரு அப்படின்ற ஒரு இதுக்கு அது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு அமைஞ்சது.
ஆமாம்.
இப்போ மீண்டும் அது வந்து எதிர்வச்சிருக்கு.
ம். அதிஷியோட ட்ராக் ரெக்கார்டும் பயங்கரமாக இருக்கு.
ம்.
ஆக்ஸ்போர்டில் படிச்சிருக்காங்க, பல விதமான நிர்வாக திறமைகள் அவங்களுக்கு இருக்குது, அரசை எப்படி கையாளுங்கிற அனுபவம் இருக்குது.
ஆமா. ம். ஆமா.
இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா இவங்க டெல்லியில் வந்து மூன்றாவது பெண் முதல்வராக வந்திருக்காங்க.
ஆமா.
முதல்ல பாஜக சார்பாக சுஷ்மா சுவராஜ் இருந்தாங்க டெல்லி முதல்வராக.
இருந்தாங்க. ஆமா.
அதுக்கடுத்து காங்கிரஸ் சார்பாக ஷீலா தீட்சித் இருந்தாங்க.
ம்.
இப்போ ஆம் ஆத்மி சார்பாக இவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
ஆமா ஆமா
இது வந்து இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவிலேயே இவங்க இப்போ மம்தா பானர்ஜிக்கு அடுத்து இவங்க தான் பெண் முதல்வர்னு நினைக்கிறேன்.
ஆமா. நான் இவங்களோட உயர்வு தேசிய அளவுல பெரிய செய்தியா மாறி இருக்கு. இவங்க வந்து ஏற்கனவே சிஎம்மா வரக்கூடிய தகுதிகள் இருந்தாலுமே இந்த டைமிங் இருக்கு இல்லையா, இந்த டைமிங் தான் முக்கியம்.
ஆமாம்.
பல்வேறு தேர்தல்கள் வரப்போகுது, வரக்கூடிய நாட்கள்ல வந்து பல்வேறு மாநிலங்களில் தேர்தல் நடக்க போகுது. அங்கேயுமே வந்து ஹரியானால ஆரம்பிச்சு, டெல்லியில ஆரம்பிச்சு, மகாராஷ்டிரா, இந்த மாதிரி பல்வேறு தேர்தல் சமயத்துல தான் இவங்களோட ப்ரொமோஷன் வந்து வந்திருக்கு.
ஆமாம்
அதனாலேயே அது வந்து பெரிய முக்கியத்துவம் பெற்றிருக்கு அதிஷியோட ப்ரொமோஷன்.
ஆமாம். இதில் என்னன்னா, இவங்க இதுவரைக்கும் இருந்தது வேற. இந்த இருக்கக்கூடிய இந்த 4-5 மாதங்கள்ல இவங்க எப்படி செயல்படுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வரவிருக்கும் தேர்தலில் ஆம் ஆத்மிக்கான வாக்குகள் விடும். குறிப்பாக இது வந்து இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் பண்ணுறது வந்து கிட்டத்தட்ட இது வந்து ஒரு அக்னி பரீட்சை மாதிரி தான்.
வேணும் கண்டிப்பா.
இது வரைக்கும் தன்னை முன்னிறுத்தி அவர் தேர்தலில் சந்திச்சாரு, பல சட்டமன்ற தேர்தல்களில் வெற்றியும் பெற்று காமிச்சார்.
ஆமா.
இப்போ இன்னொரு முகம் வந்து இவருக்கு பதிலாக முதல்வராக பொறுப்பேற்றிருக்காங்கல்ல.
ஆமா ஆமா.
ஸோ அவங்களுடைய நடவடிக்கைகள் கட்சியை பாதிக்குமா அல்லது கட்சிக்கு இன்னும் வலு சேர்க்குமாங்கிறதெல்லாம் வரவிருக்கக்கூடிய தேர்தலை பொறுத்து தான் சொல்ல முடியும்.
ஆமா, நிச்சயம். ஏன்னா நீங்க சொன்னது போல் அரவிந்த் கெஜ்ரிவால் மட்டும்தான் ஆம் ஆத்மியோட முகமா இது வரைக்கும் இருந்தாரு. இப்போ வந்து அதிதி சிங் வந்து ஒரு பெரிய முகமா மாறி இருக்காங்க இல்லையா? ஏன்னா இதுக்கப்புறம் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்றது கொஞ்சம் டைம் ஒதுக்க முடியும் அவரால். ஹரியானால தேர்தல் வரப்போகுது, டெல்லியிலும் தேர்தல் வரப்போகுது. இன்னொரு மிக முக்கியமான விஷயம், கெஜ்ரிவாலோட டிமாண்ட் என்னவா இருக்கு அப்படின்னா, என்னதான் டெல்லிக்கு பிப்ரவரியில தேர்தல் நடக்கவிருந்தாலுமே முன்கூட்டியே தேர்தல் வைங்கன்னு சொல்லிட்டு கோரிக்கை எழுப்ப ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது நவம்பர்லேயே வைக்கணும், மகாராஷ்டிராவோட சேர்த்து டெல்லிக்கும் தேர்தல் வைங்க அப்படின்ற கோரிக்கை வந்து எழுப்ப ஆரம்பிச்சிருக்காரு.
நவம்பர்லேயே. ஆமாம்.
ஸோ சப்போஸ் நவம்பர்ல தேர்தல் வந்துச்சு அப்படின்னா அதிசி சிங்கோட சிஎம் பணின்றது இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கும். 2 மாசத்துலேயே கூட முடிவுக்கு வரலாம் அவங்களோட சிஎம் பதவி.
இப்போ டெல்லியில ஒரு நெருக்கடிகளுக்கு மத்தியில ஒரு பெண் முதல்வர் பொறுப்பேற்கிறத பார்த்தோம். அதே மாதிரி மேற்கு வங்கத்துல இருக்கக்கூடிய பெண் முதல்வருக்கு எவ்வளவு நெருக்கடிகள் வந்துட்டு இருக்குங்கிறது பெரிய தகவலா போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
இப்போ நீண்ட நாட்களா அந்த பயிற்சி மருத்துவர்கள் அந்த பெண் ஒருத்தர் கொலை செய்யப்பட்ட தொடர்பாக போராடிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஒரு மாதத்துக்கு மேல இந்த போராட்டம் போயிட்டு இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய சுகாதார கட்டமைப்புகளே கொஞ்சம் செயலிழந்து போயிருக்கு.
ம்.
பல நோயாளிகளுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்படுறது இல்லைங்கிற குற்றச்சாட்டுலாம் இருக்கு.
ஆமா.
இந்த நிலைமையில தான் அரசும் ஒரு 4-5 முறை கூப்பிட்டு பார்த்துச்சு, வாங்க பேச்சுவார்த்தை நடத்தலாம், இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கிறோம், தீர்வு காணலாம் அப்படின்னு.
ம் ம் ம்
ஆனா பயிற்சி மருத்துவர்கள் போராடுறாங்கல்ல, அவங்க ரொம்ப உறுதியா இருந்தாங்க, எங்களால் இந்த இதுக்கு வர முடியாது.
ம். வர முடியாது.
ஏன்னா கடைசி முறை கூட மம்தா பானர்ஜி தலைமைச் செயலகத்தில் ஒரு 2 மணி நேரம் காத்திருந்து யாரும் வரலைங்கிறதுனால அதிருப்தியில் போயிட்டாங்க.
ம். ஆமா.
அதனால இந்த முறை என்ன சொன்னாங்கன்னா, 5வது முறையும் கடைசி முறையுமா உங்களை அழைக்கிறோம், இந்த முறை வாங்க ஒரு பேச்சுவார்த்தையில் தீர்வு காணலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
அந்த பேச்சுவார்த்தை 2 மணி நேரம் நடந்திருக்கு.
ம்
ஆனால் எப்போ டைம் சொன்னாங்கன்னா நேற்று மாலை 5 மணிக்கு வர சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஆனால் வந்தவங்க என்னமோ 6:20க்கு தான் வந்திருக்காங்க.
ம்
அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை தொடங்கினது பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு, கிட்டத்தட்ட 2 மணி நேரம் பேச்சுவார்த்தை போயிருக்கு.
ம். அதுல பல முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு.
ம்
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பேச்சுவார்த்தையில இந்த பெண் மருத்துவர்கள்லாம் வச்ச முக்கியமான டிமாண்ட்ஸை வந்து மம்தா பானர்ஜி ஏத்துக்கிட்டாங்க.
ம்
என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, கொல்கத்தாவோட போலீஸ் கமிஷனரை நீங்க வந்து ரிமூவ் பண்ணணும்.
ம்
ஏன்னா ஆரம்பத்திலிருந்தே கொல்கத்தாவோட போலீஸ் கமிஷனர் இந்த பெண் மருத்துவர் கொலை வழக்கில் அலட்சியம் காட்டுறாரு, அவங்களுக்கு வந்து நீதி கிடைக்காது அப்படின்ற ஒரு கோரிக்கை எழுப்புனாங்க இல்லையா மருத்துவர்கள் எல்லாம்.
ம் ம் ஆமாம்.
அதை ஏற்றுக்கிட்டு மம்தா பானர்ஜி கொல்கத்தா போலீஸ் கமிஷனர் நீக்கியிருக்காங்க.
ம்
அது மட்டும் இல்லாம 2 சுகாதாரத்துறை அதிகாரிகளை நீக்கணும் அப்படின்ற கோரிக்கையை வச்சாங்க.
ம் ம் பரவாயில்ல.
இப்ப அதையும் மம்தா ஏத்துக்கிட்டாங்க. அதையும் ஏத்துக்கிட்டு சரி அதையும் நான் ஏத்துக்கிறேன், 2 பேர் நான் நீக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களையும் நீக்கியிருக்காங்க.
ம் ம்
இன்னொரு முக்கியமான அம்சம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, இருக்கக்கூடிய எல்லா மருத்துவமனைகளையும் பெண் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பை அதிகரிக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வலுவா வச்சுட்டே இருந்தாங்க. சரி, அதையும் நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி ஏத்துக்கிட்டு தான் அந்த பேச்சுவார்த்தையில ஒரு சுமூகமான முடிவு எட்டப்பட்டிருக்கு. இருந்தாலும் போராட்டம் பண்றவங்க இன்னும் போராட்டம் பண்ணிட்டு தான் இருப்போம், இன்னும் வந்து பெண் மருத்துவ மாணவிக்கு நீதி கிடைக்கிற வரைக்கும் எங்களோட போராட்டம் தொடரும் அப்படின்ற ஒரு கோஷத்தை எழுப்பி மீண்டும் அவங்களோட கோரிக்கையில ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
இதுல முக்கியமான டிமாண்ட் ஒன்று மம்தா பானர்ஜி நிராகரிச்சிருக்காங்க. அது என்னன்னா, அவங்க தொடக்க காலத்துலேருந்து சொல்லிட்டு வந்தாங்க, நாங்களும் அதாவது பயிற்சி மருத்துவர்கள் சார்பாக வரக்கூடிய நாங்களும் அரசு சார்பாக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜியும் முன்னிலையில் நடக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தை அனைத்துமே லைவ் செய்யப்படணும், நாங்கள் இது வந்து மக்களுக்கு தெரியப்படணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அரசு வந்து அதை நிராகரிச்சிருக்கு. அதற்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து பாதுகாப்புக்கு உகந்ததல்ல, இது பாதுகாப்புல சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும், அதனால இந்த வந்து லைவ் மட்டும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுல அரசு உறுதியாகவே இருந்துருச்சு. அதனால அது லைவ் செய்யப்படல, அது போராட்டக்காரர்களும் ஏற்றுக்கிட்டாங்க.
ஏத்துக்கிட்டாங்க. இப்போ மம்தா பானர்ஜி கோரிக்கைகளை ஏத்துக்கிட்டாங்க. கோரிக்கைகளை ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? அந்த போராட்டம் பண்ற பெண் மருத்துவர்களை வெஸ்ட் பெங்கால் அமைச்சர் வந்து ஒரு கொச்சைப்படுத்துற விதமா ஒரு கருத்து சொல்லியிருந்தார்.
மறுபடியும் மறுபடியுமா.
ஆமா, என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, வெஸ்ட் பெங்கால்ல ஒரு மூத்த அமைச்சராக இருக்கக்கூடியவர் சித்திகுல்லா சௌத்ரி. இவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது அந்த கோரிக்கையில மம்தா ஏத்துக்கல. ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் போராட்டம் பண்ற அந்த மருத்துவர்களை பார்த்து என்ன சொன்னார் அப்படின்னா, உங்களுக்கு வந்து அரசாங்கம் தான் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கு, நீங்க வந்து உங்களோட டியூட்டிஸை பார்க்காம சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு கருத்தை வந்து அவங்களை கொச்சைப்படுத்துற விதமா சொல்லியிருந்தார். ஏன்னா அவங்க வந்து அவங்களோட டியூட்டிஸை விட்டுட்டு தான் போராட்டம் பண்றாங்க இல்லையா? ஸோ இருந்தாலுமே நீங்க என்னதான் போராட்டம் பண்ணாலும் நீங்க டியூட்டிஸே பார்க்காம இந்த அரசாங்கம் வந்து உங்களுக்கு சம்பளம் கொடுத்துட்டு இருக்கு, நீங்க அதையெல்லாம் நிராகரிச்சு ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சிக்கு எதிராக நீங்க செயல்பட்டு இருக்கீங்க அப்படின்ற குற்றச்சாட்டையே வச்சார். அதற்கப்புறம் தான் மீண்டும் இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் தொடர்ந்து மம்தா வந்து இந்த ரிமாண்ட் ஏத்துக்கிட்டாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இவர் வச்ச கருத்து இருக்கு இல்லையா, அது வந்து உள்ளபடியே சலசலப்பு ஏற்படுத்துச்சு.
அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி மம்தா பானர்ஜி கட்சியை சார்ந்தவங்க கொஞ்சம் நிதானித்து என்ன பேசுகிறோங்கிறத பேசினா பல பிரச்சனைகளுக்கு இடமே இல்லாமல் போயிடும்.
ஆமா, இல்ல பிரச்சனையே வராது, பல பிரச்சனைகளே வராதப்போ.
ஆமாம், இவங்க சொல்கிற தொடர் கருத்துக்கள் தான் போராட்டத்தில் இருக்கிறவங்கள இன்னும் வந்து தூண்டி விடுது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மீட்டிங் வந்து தலைமைச் செயலகத்தில் நடக்கலை, குறிப்பாக வந்து மம்தா பானர்ஜியோட வீட்டிலேயே வச்சு இப்போ இந்த மீட்டிங் நடந்திருக்கு. இதில் என்னென்னா 5 கோரிக்கைகள் வச்ச இடத்துல 3 கோரிக்கைகளை அரசு ஏற்றுக்கொண்டதாகவும் சொல்லப்படுது.
நாடே எதிர்பார்த்துட்டு இருந்த ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கான சட்டப்பேரவை தேர்தல் நாளைக்கு தொடங்கவிருக்கு. அங்க வந்து 90 தொகுதிகள் இருக்கு. இந்த தொகுதிகளுக்கு 3 கட்டங்களா தேர்தல் நடக்க போகுது. செப்டம்பர் 18, செப்டம்பர் 25, அப்புறம் அக்டோபர் 1, இந்த 3 கட்டங்களா தேர்தல் நடக்க போகுது. நாளைக்கு அங்க இருக்கக்கூடிய 24 தொகுதிகளுக்கு முதற்கட்ட தேர்தல் நடக்க போகுது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய முதல் தேர்தல். ஆர்டிகல் 370 ரத்து பண்ணதுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய முதல் தேர்தல் அப்படின்றதுனால யார் ஆட்சியை பிடிக்க போறாங்க, பாஜக வரப்போதா இல்ல காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைக்க போறாங்களா அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பும் விவாதம் ஏற்படுத்தி இருக்கு நாடு முழுக்க.
இப்போ நீங்கள் இதில் சொன்ன மாதிரி ஆர்டிகல் 370 தான் இந்த தேர்தலோட மையமாக இருக்குது. காங்கிரஸ் என்ன சொல்லுதுன்னா, ஆர்டிகல் 370 நாங்கள் மறுபடியும் கொண்டு வருவோம், வந்து மறுபடியும் இந்த பிரிந்த மாநிலங்களை ஒன்று சேர்த்து ஜம்மு காஷ்மீரை ஒன்றாக்குவோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாஜக என்ன சொல்லுதுன்னா, ஆர்டிகல் 370 நாங்கள் கொண்டு வர போகிறதே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மையப்படுத்தி தான் மக்களும் வாக்களிக்க இருக்கிறாங்க.
ஆமா
இப்போ இது ஒரு பக்கம் இருக்கிறப்ப இன்னொரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. சமீபத்தில் ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாத தாக்குதல் நடந்துச்சுல்ல, அதை வந்து எதிர்க்கட்சிகள் எப்படி விமர்சிச்சாங்கன்னா, இப்போ பாஜக என்ன சொன்னீங்க, ஆர்டிகல் 370 நீக்கிட்டாலே தீவிரவாதிகள் வரமாட்டாங்க, பிரச்சனை இருக்கான்னு தானே சொன்னீங்க.
ஆமா ம்
ஆனால் ஆர்டிகல் 370 நீக்கினதுக்கப்புறம் எப்படி இது மாதிரி தீவிரவாத தாக்குதல் நடக்குது?
நடக்குது.
இது நடக்குதுன்னா அப்போ உங்களோட நோக்கம் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புனாங்க.
ஆமா
அதற்கு இப்போ மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா பதில் கொடுத்திருக்காரு. என்ன சொல்றாருன்னா, ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதங்கள் புதுப்பிக்கப்படுது, அதை வந்து மறுபடியும் நாங்கள் புதைப்போம் அப்படின்னு ஒரு அதிரடியான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
கொடுத்துருக்காரு.
இது வந்து எலெக்ஷன்லையும் இதோட தாக்கம் இருக்குன்னு சொல்லப்படுது.
நிச்சயமா.
இப்போ ஜம்மு காஷ்மீர் தேர்தலை பற்றி பேசணும். அது மாதிரி டெல்லிக்கு அந்தாண்ட இருக்கக்கூடிய ஹரியானாலையும் எலெக்ஷன் போயிட்டு இருக்குல்ல, இப்போ அங்கே என்ன மாதிரியான நிலவரம் இருக்கு?
ஆமா, ஹரியானால வந்து பாஜகவுக்கு மேலும் மேலும் சிக்கலாக தான் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த வாட்டி எப்படியாச்சும் நம்ம வந்து ஹேட்ரிக் வெற்றி அடிச்சிடணும் அப்படின்ற பாஜக வந்து காய் நகர்த்திட்டு இருக்க சமயத்துல தான் பல்வேறு நெருக்கடிகள் அந்த கட்சி சூழ்ந்திருக்கு. ஏற்கனவே நம்ம பேசின மாதிரி பல்வேறு தலைவர்கள்லாம் கட்சியிலிருந்து வெளியே வந்தாங்க. அப்புறம் வந்து இப்போ அறிவிச்சாங்க இல்லையா, இப்ப இருக்க சிஎம் தான் அடுத்து வந்து சிஎம் வேட்பாளர் வரப்போறான்னு சொல்லிட்டு அறிவிச்ச உடனே இல்ல அதெல்லாம் கிடையாது அப்படின்ட்டு மூத்த பாஜக அமைச்சராக இருக்கக்கூடிய அனில் விஜ் வந்து கிளைம் பண்ணார். நானும் வந்து சிஎம் போஸ்டை கிளைம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விரிசலை ஏற்படுத்தினாரு. இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மக்களே தொடர்ந்து பாஜகவை நிராகரிக்கிறதா பல்வேறு தகவல்கள்லாம் வருது. ஏற்கனவே ஹரியானால விவசாய சங்கங்கள்லாம் சேர்ந்து பாஜகவை எதிர்க்க போறோம், பாஜகவுக்கு அகேன்ஸ்டா தான் பிரச்சாரம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா. இப்போ அதையும் தாண்டி அங்க இருக்கக்கூடிய லோக்கல் மக்களே பாஜக தலைவர்கள் எங்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் கருப்பு கொடி காட்டி அவங்கள வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்துறாங்க, அவங்கள வந்து அங்கேயே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்ற தகவல்கள்லாம் வருது. இப்போ உதாரணத்திற்கு ஆதம்பூர், நரேன்கார்க், பத்கல் போன்ற தொகுதிகளில் பாஜக தலைவர்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவு ஏற்படுத்தியிருக்கு. இதுல முக்கியமா சொல்லணும் அப்படின்னா, ஆதம்பூர் வந்து ஹரியானாவோட முன்னாள் சிஎம் இருந்த பஜன்லாலோட கோட்டையா இருந்தது. இவங்களோட குடும்பம் தான் அங்க பாரம்பரியமா தொடர்ந்து வெற்றி பெற்றுட்டு இருந்திருக்காங்க. இவர் வந்து பாஜக தலைவர். 1972ல இருந்து இவங்களோட குடும்ப உறுப்பினர்கள் தான் இங்க வந்து ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போ இருக்கும்னு நினைச்சாங்க. ஆனா இந்த வாட்டி அப்படியே வந்து கம்ப்ளீட்டா வேற மாதிரி இருந்திருக்கு. இவங்களோட மகன், அவங்களோட பேரன் எல்லாமே வந்து இப்போ சமீபத்துல ஆதம்பூருக்கு போய் சுற்றுப்பயணம் பண்ணும்போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒன்று தெரிஞ்சு உங்களுக்கு வந்து போராட்டம் பண்ணி அங்கிருந்து வெளியேற்றிருக்காங்க. உங்களை நீங்க வந்து கிராமத்துக்கே வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய எதிர்ப்பு குரலை காட்டியிருக்காங்க. இதுக்கு இவங்க சைட்ல என்ன ரியாக்ஷன் இருக்கு அப்படின்னா, அம்மா நாங்கள் அந்த கிராமத்துக்கு போனோம், ஆனா அங்க வந்த மக்கள்ல கொஞ்சம் பேர் வந்து மது போதையில் வந்திருந்தாங்க, அவங்க வேணும்னே பிரச்சனை பண்ணாங்க, நாங்க எதுக்கு பிரச்சனை பண்ணோம்னு சொல்லிட்டு விலகி வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி எதிர்ப்பு வந்து பாஜகவினர் அங்க எதுவுமே செய்யல அப்படின்ற குற்றச்சாட்டோட இந்த எதிர்ப்பு வருதுன்னு சொல்லிட்டு இன்னொரு கருத்து நிலவிட்டு இருக்கு. இதே மாதிரி தான் பல்வேறு பகுதிகள்லயும் நிலவரம் இருக்கு. பாஜகவுக்கு அகைன்ஸ்டா தான் போயிட்டு இருக்கு. இதை வந்து எப்படி பாஜக நரேட்டிவ் செட் பண்றாங்க அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்தையும் எதிர்கட்சியினர் தூண்டி விட்டு போராட்டம் பண்ண வைக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதற்கு காங்கிரஸ் தலைவர் பூபேந்திர சிங் கூட என்ன சொன்னார் அப்படின்னா, இதுதாங்க ஜனநாயகம், நீங்க போனீங்க அப்படின்னா மக்கள் கேள்வி கேட்பாங்க, மக்கள் உங்களை எதிர்ப்பாங்க, இதெல்லாம் சேர்ந்தா ஜனநாயகம், நீங்க எப்படி எதிர்கட்சி மேல பழிய போடலாம் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லி இவரும் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காரு அதுக்கு. ஸோ நம்ம இது வரைக்கும் பார்க்க போனோம் அப்படின்னா, பாஜகவால ஹரியானால ஹேட்ரிக் வெற்றி அடிக்க முடியுமா அப்படின்றது ஒரு பெரிய சந்தேகமாக தான் இருக்கு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா கட்சிக்கு வந்து பின்னடைவாக தான் வந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் நம்ம காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணி உடஞ்சது, ரெண்டு பேருமே தனியா நிக்கிறாங்க தான் பார்த்தோம் நம்ம. ஆனா இந்த வாட்டி பாஜகவுக்கு போன வாட்டி இருந்த மாதிரி பாஜகவுக்கு இந்த வாட்டி ஒரு கேக் வாக் கண்டிப்பா இருக்காது. ஒரு பெரிய சிக்கல் காத்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும்.
இதில் நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே ஹரியானாவில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து பாஜகவுக்கு எதிரான மனநிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்திகள் வெளியாயிட்டு இருக்கு. அது மாதிரி காலிஸ்தான் தரப்பை சேர்ந்தவர்கள் என்ன பண்ணுறாங்க, தனி மாநிலமாச்சும் வேணும் எங்களுக்கு அப்படின்னு தொடர்ந்து கோரிக்கை கொடுத்துட்டு வராங்க.
ஆமா
இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த மல்யுத்த சம்மேளன தலைவர் சம்பந்தமான சர்ச்சைகளும் அங்கே போயிட்டு இருக்கு. இப்போ தெருக்களில் இருக்கிற மக்களும் பாஜகவுக்கு எதிரான மனநிலைக்கு வந்திருக்கிறது வந்து ஹரியானா எலெக்ஷன் எந்த திசையை நோக்கி போகுதுங்கிறத படம் பிடித்து காட்டுவதா எதிர்க்கட்சிகளை சேர்ந்தவங்க விமர்சிச்சுட்டு வராங்க.
ஆமா, நிச்சயமான ஒரு சிஎம் வேட்பாளர்லயே பாஜக வந்து ஒரு ஒற்றுமை கிடையாது அப்படின்ற குற்றச்சாட்டு இருந்திருக்கு. ஏன்னா நயாப் சிங் சைனி தான் சிஎம்னு ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. இவ மூத்த தலைவர் அனில் விஜ் வந்து நான் தான் சிஎம் போஸ்ட்டை கிளைம் பண்ண போறேன் அப்படின்னு இவரு சொல்லியிருக்காரு. ஸோ சிஎம் வேட்பாளரையே பாஜகவால முடிவு பண்ண முடியல, அந்த அளவுக்கு கட்சி வந்து ஹரியானால திணறிட்டு இருக்கு அப்படின்ற செய்தியெல்லாம் வருது. மகாராஷ்டிராலையும் தேர்தல் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அங்கேயும் கூடிய விரைவில் தேர்தல் நடக்க போகுது. அங்க இருக்கக்கூடிய ஆளும் கூட்டணி மகாயுதி இடையே வந்து இன்னும் இழுபறி போயிட்டு இருக்கு. அதாவது எத்தனை சீட் நம்ம ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தையில பாஜக, ஏக்நாத் ஷிண்டேவோட சிவசேனா, அப்புறம் அஜித் பவாரோட தேசியவாத காங்கிரஸ், இந்த மூன்று கட்சிகளுமே இழுபறியா தான் போயிட்டு இருக்கு. இன்னும் முடிவுக்கு வரல. அது ஒரு பக்கம் போயிருந்தாலுமே இன்னொரு பக்கம் வந்து ஏக்நாத் ஷிண்டே ஃபேக்ஷன்ல இருக்கக்கூடிய ஒரு சிவசேனா எம்எல்ஏ ராகுல் காந்திக்கு ஒரு மாபெரும் அச்சுறுத்தலை கொடுத்திருக்காரு.
ஏற்கனவே ராகுல் காந்தி அமெரிக்கா போயிருந்தார்ல, அமெரிக்காவில் அவர் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராகவும் பாஜகவுக்கு எதிராகவும் பேசின பேச்சுகள் வந்து இந்தியாவில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்துனுச்சு.
ஆமா
அதற்கு வந்து பாஜக தலைவர்களும் பாஜக அமைச்சர்களும் பதில் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இதனுடைய நீட்சியாக தான் ராகுல் காந்தி ஒரு இடத்துல பேசுகிறப்ப என்ன சொல்றாரு, இடஒதுக்கீடு வந்து இந்தியா எப்போ சமநிலைக்கு வருகிறதோ அப்போ வந்து நாங்கள் இடஒதுக்கீடு ரத்து செய்யறதை பற்றி ஆலோசனை பண்ணுவோம் அப்படின்னு ஒரு செய்தியாளர் ஒருத்தர் எழுப்பின கேள்விக்கு அது பதில் சொல்லியிருக்காரு.
ஆமா
இது வந்து தவறாக சித்தரிக்கப்பட்டு எப்படி ஆயிடுச்சுன்னா, ராகுல் காந்தி இடஒதுக்கீடுக்கு எதிரானவர் அப்படிங்கிற சர்ச்சை கிளம்பிடுச்சு. அதற்கு ராகுல் காந்தி விளக்கமும் கொடுத்திருந்தார்.
ஆமா,
நான் வந்து இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவன்கிற மாதிரி சிலர் பேசுறாங்க, அது முற்றிலும் தவறானது. நான் என்ன சொல்றேன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய 50% இடஒதுக்கீடு வரம்பை உயர்த்தணும், அது மாதிரி விரைவில் ஜாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படிங்கிறத நான் தொடர்ந்து கோரிக்கை கொடுக்குறேன்.
உயர்த்தணும்.
இதை தப்பா சிலர் திரிச்சு வெளியிடுறாங்க அப்படின்னு விளக்கம் கொடுத்திருந்தார்.
ஆமா
ஆனாலும் தொடர்ந்து பாஜகவினர் ராகுல் காந்தி இடஒதுக்கீடுக்கு எதிராக இருக்கிறதாவே சொல்லிட்டு வந்தாங்க. இதை நீட்சியா சமீபத்தில் கூட இப்போ ராகுல் காந்தியோட அம்மா சோனியா காந்தி இருக்கிறாங்கல்ல, அந்த வீட்டு வாசல் முன்பு பாஜகவை சேர்ந்த சீக்கிய பிரிவு போராட்டம் பண்றாங்க. இவர் வந்து ரொம்ப அவமதிக்கிற வகையில் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. ஒரு வீடியோவில் ஒரு நபர் மிரட்டுறாரு, பாஜக சேர்ந்தவர். ராகுல் காந்திக்கு வந்து அவங்க பாட்டிக்கு என்ன நிலைமை ஏற்பட்டுச்சோ அதுதான் உங்களுக்கு ஏற்படும், கிட்டத்தட்ட கொலை செஞ்சிருவோன்னு மிரட்டுறாரு அந்த வீடியோவில்.
அதுதான்
அந்த சர்ச்சையை இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை. அதுக்குள்ளதான் இப்போ ஏக்நாத் ஷிண்டேவோட சிவசேனா கட்சி இருக்குல்ல, அந்த கட்சியை சார்ந்த எம்எல்ஏ சஞ்சய் கெய்க்வாடுங்கிறவர் மறுபடியும் ராகுல் காந்திக்கு ஒரு அப்பட்டமான பகிரங்கமான மிரட்டலை கொடுத்திருக்காரு.
ஆமா மிரட்டல் கொடுத்துருக்காரு. ஆமா
என்ன சொல்றாருன்னா, இடஒதுக்கீடுக்கு எதிராக ராகுல் காந்தி பேசிட்டாரு, அவருடைய நாக்கை வெட்டணும், இப்படி வெட்டுறவங்களுக்கு நான் 11 லட்ச ரூபாய் பரிசு தரேன் அப்படின்னு ரொம்ப ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு.
ஆமா.
இது ஒன்றும் அவர் சொல்ற முதல் கருத்து கிடையாது, இது மாதிரி நிறைய சொல்லியிருக்கதா சொல்றாங்க. இதற்கு காங்கிரஸ் சார்பில் கடுமையான எதிர்ப்புகள் தெரிவிச்சிருக்காங்க. இவரை முறைப்படி சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும், இவர் இப்படி பேசுறது கொஞ்சமும் நாகரிகம் அல்ல, ஒரு மக்களவை எதிர்கட்சி தலைவரையே மிரட்டுறாருன்னா இவருடைய நடவடிக்கை எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கணும் அப்படிங்கிற வகையில் காங்கிரஸ் கடுமையான எதிர்ப்புகளையும் கண்டனங்களையும் பதிவு பண்ணியிருக்காங்க.
எடுக்கணும். ஆமா, பார்த்துக்கணும். இப்போ ஒரு எம்எல்ஏ வந்து ராகுல் காந்திக்கு மிரட்டல் விடுத்ததை பத்தி பார்த்தோம். ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இந்த நாட்டோட துணை குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய ஜக்தீப் தன்கார் ஒரு கருத்து சொல்லியிருந்தார் ராகுல் காந்தி பத்தி. அதை வந்து அவருக்கே பேக் ஃபயரா இருக்குன்னு தான் சொல்லணும்.
ஆமாம், இப்போ நம்ம பேசினபடி தான் அமெரிக்காவில் ராகுல் பேசின பேச்சுக்கான எதிர்ப்புகள் தான் கிளம்புனுச்சுல்ல.
ஆமா,
அதில் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கரும் ஒரு கருத்து சொன்னார். என்னன்னா, அரசியலமைப்பு பதவி வகிக்கும் ஒரு தலைவர் அரசியலமைப்புக்கு எதிரான கருத்துக்களை சொல்றாரு அப்படின்னு ராகுல் காந்தி விமர்சித்திருந்தார்.
சொல்றாரு. ஆமா,
இது குறித்து பத்திரிகையாளர்கள் காங்கிரஸ் கிட்ட கேட்குறாங்க. அப்ப காங்கிரஸ் சொல்றாங்க, நீங்க நல்லா கேட்டீங்களா அதை? ஏன் செய்தியாளர் கேட்குறப்ப இல்ல இல்ல அவர் வந்து ராகுல் காந்தி விமர்சிக்கல, ஜெகதீப் தன்கர் அதாவது துணை குடியரசுத் தலைவர் விமர்சிச்சதே மோடியை தான் விமர்சிச்சாரு.
மோடியை தான்
என்ன சொல்றாங்கன்னா, மோடி வந்து சீனாவுக்கு ஒரு முறை பயணம் போயிருந்தாரு. அப்ப 2014க்கு முன்பு, அதாவது இவர் பிரதமராக பதவியேற்கிறதுக்கு முன்பு பிறந்தவங்கெல்லாம் அந்த நிலைமையை நினைச்சு புலம்புவாங்க அப்படின்னு ஒரு விதமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாருல்ல. அதைத்தான் அவர் தான் அரசியலமைப்பு தலைவராக இருக்காரு, அவர் தான் அரசியலமைப்புல முக்கிய பதவியில் இருக்காரு, அவரே அரசியலமைப்புக்கு எதிரான மனநிலையில பேசுறாரு.
பேசுறாரு.
2014க்கு முன்பு பிறந்தவங்களையும் பின்பு பிறந்தவங்களையும் பிரிச்சு வச்சு பேசுறாரு, இந்தியர்களை பிரிக்கிறாருங்கிற வகையில் இவங்க ஒரு அர்த்தம் சொல்றாங்க.
ஆமா
அதுக்கு தான் அவங்க சொல்றாங்க இது வந்து மோடிக்கு எதிரான கருத்து தான், நல்லா கவனிங்கன்னு பிளேட்டை திருப்பி போட்டிருக்காங்க. இப்போ
ஆமா. இன்னைக்கு செப்டம்பர் 17. இன்னைக்கு வந்து தந்தை பெரியாருக்கும் பிறந்த நாள், பிரதமர் மோடிக்கும் பிறந்த நாள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வர சமயத்துல தான் ஒரு குறிப்பிட்ட வாழ்த்து எல்லாத்தோட கவனத்தை ஈர்த்திருக்கு. அது யாரோட வாழ்த்துன்னு கேட்டீங்க அப்படின்னா நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவராக இருக்கக்கூடிய விஜயோட வாழ்த்து தான். விஜய் வந்து இன்னைக்கு தந்தை பெரியாருக்கும் வாழ்த்துனாரு, மோடிக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருந்தாரு. ஆஸ் அ பொலிட்டிக்கல் ஆஸ்பிரண்டா வராரு இல்லையா, புது கட்சி ஆரம்பிச்சு தேர்தல் தயாரிக்கிற சமயத்துல தான் இந்த வாழ்த்து வந்து ரொம்ப கவனிக்கப்பட்டிருக்கு. இந்த வாழ்த்துக்கு ரெஸ்பான்ஸ் வந்து சோசியல் மீடியா ஃபுல்லாக வைரலாக போயிட்டு இருக்கு. அதில் குறிப்பிட்ட ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து யார்கிட்ட வந்துன்னு கேட்டிங்கன்னா பாஜக தலைவராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் தான் அந்த ரெஸ்பான்ஸ் வச்சிருக்காங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, விஜய்கிட்ட வந்து திராவிட சாயல் தெரியுது, நாங்க வந்து தேசிய சாயல் வரும்னு நினைச்சோம், ஆனா அவர்கிட்ட வந்து திராவிட சாயல் தெரியுது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்களா இல்ல வந்து அறிவுறுத்துறாங்களா எதுவுமே தெரியாத அளவுக்கு ஒரு ரியாக்ஷனை கொடுத்துருக்காங்க தமிழிசை சவுந்தரராஜன்.
அதாவது இது பாஜக ஆர்எஸ்எஸ்ங்கிறது ஒரு பக்கம், திராவிட இயக்கம் பெரியாருங்கிறது இன்னொரு பக்கம், ரெண்டுமே இருவேறு கருத்துக்கள் கொண்ட கட்சி, இருவேறு சித்தாந்தங்கள் கொண்ட இயக்கம்.
ஆமா, சித்தாந்தம் கட்சி. ஆமா
ஆமா, இந்த நிலையில வந்து விஜய் வந்து இரண்டு தரப்புக்கும் வாழ்த்து சொல்றதுல அவருடைய அரசியல் நிலைப்பாடை தான் காட்டுறாரு அப்படின்னு தவெகவினர் சொல்றாங்க.
ஆமா.
இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு.
ஓகே பிருத்திவி, இன்னைக்கு நம்ம நிறைய நிகழ்வுகளை பத்தி பேசணும். இன்னும் நமக்கு நிறைய செய்திகளும் பரபரப்புகளும் காத்துட்டு இருக்கு. நம்ம தொடர்ந்து பேசலாம் பிருத்திவி. நன்றி.
நன்றி அழகு.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம்.
ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.